தமிழ்நாடு ஓரணியில் இருக்கும்போது டெல்லி அணியின் காவி திட்டம் எதுவும் தமிழ்நாட்டில் பலிக்காது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
தகுதி இருந்தும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்க ஏரியாவில், அதாவது உங்க பகுதியில் முகாம் நடக்கிற அன்னைக்கு விண்ணப்பங்களை கொடுத்தா போதும். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு நிச்சயமா உரிமை தொகை வழங்கப்படும்.
சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் பேசியதுதான் இது. தமிழ்நாட்டில் அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் முகாம்கள் நடத்தி மக்களிடம் மனுக்களை பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலமாக நகர்ப்புறங்களில் பதிமூன்று துறைகள் மூலமாக நாற்பத்து மூன்று சேவைகளும், ஊரக பகுதிகளில் பதினைந்து துறைகள் மூலமாக நாற்பத்தி ஆறு சேவைகளும் வழங்கப்படுகின்றன. சிதம்பரத்தில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டதுடன் அவர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் இளைய பெருமாள் சிலையுடன் கூடிய அரங்கத்தையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். திமுக கூட்டணியில் ஒற்றுமை இல்லை என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் இந்த விழாவில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்களான திருமாவளவன், செல்வ பெருந்தகை, முத்தரசன், வேல்முருகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் மேடையேறினர். இதனை குறிப்பிட்டு பேசிய முதலமைச்சர் இதுதான் ஓரணியில் தமிழ்நாடு என்று பெருமிதம் தெரிவித்தார்.
அம்பேத்கர் இயக்க தலைவர்கள்னு எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது.
சமூக விடுதலை பயணம் நீண்ட நெடியது, அதற்கு காலம் தேவைப்படும் என்று கூறிய முதலமைச்சர் எல்லாவற்றையும் மாற்றிக் காட்டுவேன் என்றும் சூளுரைத்தார். மேலும் குறிஞ்சிப்பாடி அருகே நூற்றி ஐம்பது ஏக்கரில் தோல் அல்லாத காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தது. சென்னை திருவல்லிக்கேணியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், வேலூர் மாவட்டம் காட்பாடியில் அமைச்சர் துரைமுருகன், காஞ்சிபுரத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன், ஈரோட்டில் அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தனர்.